Poovan Media நண்பர்கள் எல்லாருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று டக்ளஸ் தேவானந்தா, முன்னாள் அமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள்ட்ட சொன்னீர்களே செய்தீர்களா பகுதியெல்லாம் பார்க்க போகிறோம். நாங்கள் அவர்கிட்டையுமே நிறைய கேள்விகளை கேட்டிருந்த நாங்கள் அது எல்லாத்துக்குமே அவரும் பதிலளிச்சிருந்தார். அப்போ அதில் இருந்து சில விஷயங்களை சொல்லியிருந்தார். ஆச்சரியமான அதிர்ச்சியூட்டும் ஒரு விஷயத்தை தான் நாங்கள் இன்றைய வந்திருக்கிறோம். அதைத்தான் இப்போ பார்க்க போகிறோம். முன்னாள் அமைச்சர் திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு வந்து இப்போ அறுபத்தி ஆறு வயசாகுது. அவரையும் நாங்கள் ஐயா அண்டே அழைப்போம். அப்போ டக்ளஸ் ஐயாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சாதனையை அவர் வச்சிருக்கிறார். என்ன மாதிரியான சாதனைன்னு சொன்னால், தமிழ் எம்பிமார்களுக்குள்ள அதிக அளவான வருஷங்கள் தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவராக காணப்படுகிறார் திரு டக்ளஸ் தேவானந்தா ஐயா. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நான்குல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் முப்பது வருஷம் அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஆனால் அவர் போன எங்கட இதில் வந்து சொல்லியிருந்தவர், அரசியல் பழகு நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தவர் வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற தங்களுடைய இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாக முப்பது வருஷமாயும் அந்த இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கிறார். அப்போ அவர் கன காரணங்கள் சொல்லியிருந்தார். அதில் வந்து தங்களுக்கு மக்களோட ஆதரவு காணாமல் இருக்குது, தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து மிக குறைவாக இருக்குது, அதன் காரணமாக நீங்கள் ஒரு ஆணை ஒன்றை தாங்க ஒன்று தொடர்பாக போன முறை எங்களுடைய பேட்டியில் சொல்லியிருந்தார். அதற்கிடங்க ரெண்டு ஆசனங்கள் வந்து அவருக்கு கிடைச்சிருந்தது. வன்னி பகுதியில் ஒரு ஆசனமும் யாழ்ப்பாணத்தில் வழமை போன்ற அவருடைய ஆசனமும் பாராளுமன்றத்துக்கு சேர்ந்திருந்தார். அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் கேட்ட அந்த கேள்வி தொடர்பான வீடியோவை பார்ப்போம்.
வடகிழக்கில் வீண சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுறோம். அந்த வகையில் நான் கட்சி தலைவர் என்ற வகையில் இப்போ நான் ஒரு அஞ்சாறு ஆசனங்களை எடுப்போம் என்று யோசிக்கிறேன். நான் இடையில் கொஞ்சம் அமைதியாக போனேன். இந்த ஜனாதிபதி தேர்தலில் நான் தோல்வி கண்டுட்டேன் என்ற ஒரு உணர்வு ஒன்று ஏற்பட்டதால் நான் கொஞ்சம் அமைதியாக போனேன். அப்புறம் அந்த அம்புலிமாமா புத்தகத்தில் அவர் மீண்டும் விக்ரமாதித்தன் என்றது போல் திருப்பியும் ஒரு உஷாரடைஞ்சு இதில் ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம். நான் எதிர்பார்க்குற மாதிரி வாக்களும் ஆசனங்களும் கிடைக்காட்டால் அரசியல்லேருந்து ஒதுங்குறன்றது தான் என்னுடைய இது. அதாவது இப்போ மக்கள் கெடுறன் பந்தயம் புடி என்றால் நான் ஏன் அதுக்கு தடையாக நிற்க வேணும்? அப்போ நான் இந்த விதியை மதியால் வெல்லலாம் என்று யோசிக்கிறேன். இப்போ இந்த முறை ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம். ஒரு அர தலைவர் என்று சொன்னால் அவர் மக்களுக்கு பின்னால் இழுபட்டு போக முடியாது.
தலைவர் என்று சொன்னால் அவர் மக்களுக்கு பின்னால் இழுபட்டு போக முடியாது. மக்கள் கெடுரன் பந்தயம் பிடிக்கின்றால் நான் என்ன செய்கிறது, மக்கள் ஆதரவு இந்த முறை ஒருக்கா முயற்சி செய்து பார்ப்போம் என்று ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எங்களுக்கு சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட இவர் வந்து கோத்தபாய ராஜபக்ஷ அவர்களுடைய ஆதரவை இருந்திருந்தார். ஆனாலும் கூட வடகிழக்கு அல்லது தமிழர் பிரதேசம் வந்து பெருமளவான வாக்குகளை சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வழங்கியிருந்தது. அந்த தேர்தலில் கோத்தபாய ராஜபக்ஷ வென்றிருந்தாலும் கூட இவர் வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தான் ஃபெடப்பாக இருந்த மாதிரியாக தான் எங்களில் கருத்து தெரிவித்திருந்தார். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியான அதே நேரத்தில் அதுக்கு பிறகு வந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் கொஞ்சம் திருப்பி வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறின மாதிரி திரும்ப தான் ஒரு முயற்சி ஒன்றை பா பண்ணி பார்க்க போகிறேன், கிட்டத்தட்ட இது ஒரு இறுதி முயற்சி என்ற மாதிரி தான் அவர் எங்களுடைய அதில் வீடியோவில் தெரிவிச்சிருந்தார். இல்லாட்டி அதை விட்டுட்டு போவோம் என்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தார். இதை வந்து எங்களை கொமெண்ட் பண்ண ஒரு நண்பர் தான் இந்த விஷயத்தை எடுத்து கதைங்க கொண்டு எங்களுக்கு முந்தின நாள் அங்கஜன் ராமநாதன் அவர்களுடைய சொன்னீர்களே செய்தீர்களால் கொமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் நண்பருக்கு நன்றி. அப்போ அது தொடர்பாக தான் இந்த வருஷம் இதே மாதிரி தான் நடந்திருக்குது ஜனாதிபதி தேர்தல். இதே மாதிரி ஜனாதிபதி தேர்தலில் டக்ளஸ் ஐயா வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தன்னுடைய பூரண ஆதரவை வெளிப்படுத்தி அவருடைய கரங்களை வலுச்சேர்க்கிறதுக்காக பிரச்சாரங்களை முன்னெடுத்திருந்தார். இருந்தாலும் கூட ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வட வடகிழக்கு அல்லது தமிழர் பிரதேசங்களை பொறுத்தளவில் அப்போ இம்முறையும் வடக்கு கிழக்கு பிரதேசங்களை வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தான் அதிகளவான வாக்குகள் விழுந்த காரணத்தால் சில வேளைகளில் சென்ற முறை மாதிரியே இந்த முறையும் ஒரு வேளையில் அவர் ஃபெடப்பாக இருந்திருக்க கூடும். ஏற்கனவே வந்து போன முறை அஞ்சாறு சீட் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தவர், ஆனால் ரெண்டு சீட் தான் கிடைச்சது. அப்போ அதுவும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்த ஃபெடப்பும் சில வேளைகளில் இந்த முறையும் அவரை வந்து ஏன் இந்த எலெக்ஷன் கேட்கத்தான் வேணுமான்ற மாதிரியான மனநிலைக்கு தள்ளிவிடுமோ தெரியலை. அதனால் அவர் ஏற்கனவே தெரிவிச்சிருந்தார் தானே, இப்போ தான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், மக்கள் கெடுறேன் பந்தயம் முடியும்னா நான் என்ன செய்கிறேன், அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடும். சில வேளைகளில் ஏற்கனவே சி வி விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் சொன்னதை மாதிரியும் அல்லது இப்போ சார்ல்ஸ் நிர்மலான் அவர்கள் இந்த தேர்தலில் இருந்து ஒதுங்குற மாதிரி கருத்துக்கள் வந்திருக்கு. சில வேளைகளில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் தன்னுடைய முடிவு என்னன்றதை வெகு விரைவில் அறிவிப்பாருன்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் இங்கே வந்து போஸ்டர்கள் எல்லாம் ஒட்டப்பட்டிருக்குது யாழ்ப்பாணம் நகர் முழுவதும். அதில் வந்து மாற்றங்கள் மாண்பு பெறன்ட்டு தோழர் டக்ளஸ் தேவானந்தா ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்று தான் போட்டிருக்குது. அப்போ சில வேளைகளில் திருப்பி ஒருக்கா இன்னொருக்கா முருங்கமனை மாதிரி பார்க்கலாம்ன்ற ஒரு முயற்சியில் கூட ஈடுபடலாம்னு நினைக்கிறேன். அப்போ இது ரொம்ப உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நாளைக்கு வந்து இன்னொரு முக்கியமான காணொலியில் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை தொடர்ந்து நீங்கள் எங்களை ஷே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் எங்களை பேஜை வந்து லைக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் நாளைய வீடியோவில் சந்திப்பேன். நன்றி.
வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அடிமையை ஒழித்திடவா, வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அனைத்தையும் அறிந்திடவா.
இதுவரை தெரியாத பல கதைகளை நீ கேடு, மனதினில் தெளிவோடு உன் வாக்கினை நீ போடு.
வரைமுறை கிடையாது உன் திமிரினை நிலைநாட்டு. தலைமுறை சரியாக நன் தலைவனை நீ காட்டு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.